நேர்கள் மற்றும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் tamilanda ramesh. இந்த வீடியோ வந்து தோஸ்து படா தோஸ்து அப்படின்ற ஒரு கேம் ஷோ. ஆக்சுவலாக ரொம்ப நாளாக நம்ம நிறைய ஷார்ட்ஸில் விளாண்டுருப்போம் இந்த கேம்.
வேற லெவலுங்க, நீங்க வேற லெவல்.
இந்த கேமை விளாட்றதுக்காக நாங்கள் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற சாபர்தி அப்படின்ற ஊருக்கு நானும் என் நண்பர் விஜய் சுஷில்குமார் அவர்களும் பயணப்பட்டு போனோம். அங்கே இருக்கிற என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தோட தான் நான் வந்து இந்த கேம் வந்து உங்களுக்காக விளாண்டுருக்கேன். தோஸ்து படா தோஸ்து இந்த கேமோட ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். இந்த கேமை வந்து ரெண்டு பேர் தான் விளையாட முடியும். ஒரு பாட்டோடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் லிரிக்கல் பேப்பர் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அந்த லிரிக்கல் பேப்பர் கொடுத்ததுக்கப்புறம் த்ரீ செட் ஆஃப் க்ளூஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு க்ளூ வந்து படத்தோட கதை, ரெண்டாவது க்ளூ வந்து பாட்டோட சுச்சுவேஷன், மூணாவது க்ளூ வந்து யார் மியூசிக் பண்ணியிருக்கா, யார் லிரிக்ஸ் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூணு க்ளூவையும் கொடுத்ததுக்கப்புறம் ஒன் மினிட் டைமர் ஆன் பண்ணுவோம். இந்த ஒன் மினிட்டுக்குள்ளே அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுடைய பரிசு ஐநூறு ரூபாய். ஐநூறு ரூபாய் அவங்களுக்கு வேணாம் அப்படின்னாலும் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது.
இந்த பன்றி கேடை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும்.
தோஸ்து படா தோஸ்துல இப்போ ரெண்டு தோஸ்துங்க வந்திருக்காங்க. இந்த பக்கம் வந்து விஜய் சுஷில்குமார், இந்த பக்கம் டாக்டர் ரஞ்சன் இருக்காங்க.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ரைட், ஃபர்ஸ்ட் யாருது?
அவர் அவர் டாக்டர் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே இதுலயே ஒரு கோஆர்டினேஷன் இல்ல
ஓகே, சார். பின்னாடி ஃபர்ஸ்ட் ஏதோ டாஸ்க் நான் படிச்சிட்டேன் ஆக்சுவலா.
கொன்னாலும் என் வெறி தீராது மாமா.
I pursed my lips, my lord help you, aren't you in trouble girl?
Girl trouble sir. பெண்கள் தப்பா பேசாதீங்க சார், எனக்கு அது பிடிக்காது. Trouble girl.
நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த மாதிரி கேவலமான வேலையை என்னால செய்ய முடியாது.
I pursed my lips. Purse எடுத்து வாயில வச்சுக்கிட்டாங்க.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்க.
படத்தோட கதை என்னன்னா, ஹீரோக்கு இதுல ரெண்டு ஹீரோயின், ஓகேவா? ரொம்ப வெறித்தனமா ரெண்டு பேரையுமே லவ் பண்றாங்க, ஓகேவா? என்ன ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு முன் ஒரு காதல் இருந்தது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு காதல் இருந்துச்சு.
சரி.
இந்த ரெண்டு காதல்ல ஏதோ ஒரு காதல் சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் தான் இது, ஓகேவா? ஓகே. அடுத்து இந்த படத்துக்கு பாட்டோட சுச்சுவேஷன் என்னன்னா, இந்த காதல் சொன்னல, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரைடு ஒன்று போறாங்க. அப்போ வந்து இந்த பாட்டு.
சார் நீங்க எப்படி கொண்டு போறீங்கன்னா, ஸ்டார்டிங்ல சில்லுன்னு ஒரு காதல் போறீங்க, டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி வேற ஒரு படத்துக்கு போறீங்க, ஃபினிஷ்ல ஒரு படத்துல நிக்கிறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
லிரிசிஸ்ட் வந்து வாலி சார், ரஹ்மான். என்ன பாட்டு?
மச்சக்காரி மச்சக்காரி
மச்சக்காரி மச்சக்காரி தான். என்ன லைன்னு சொல்லுங்க
சார். அதுதான் சார் இவ்வளவு சொல்லிட்டோம்ல. மச்ச ஒரு சி கேம்னா கேமா இருங்க ப்ளீஸ். மச்சக்காரி நாங்க இவ்வளவு தூரம் கிட்ட வந்துட்டோம்ல.
மச்சக்காரின்னு சொன்னது நீ கிடையாது, அவரு
சார். ட்ரபிள் பரவாயில்ல சார், ஏதோ நாங்க டீம் மேட்டா நாங்க ஏதோ பண்றோம். ஆ பரவாயில்ல, கை கொடுங்க. ஆறுதல் பரிசா.
ஆறுதல் பரிசு.
புரியலையடா வந்து
கேம் என்னன்னா, நான் நீ தெளிவா புரிஞ்சுக்க, இந்த லைன் நீ சொன்னாதான் கேம் முடிஞ்சுச்சு.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
உதடுகள் குவித்தேன் என் மன்னவா, உன் உதவிக்கு தவித்தேன் பெண் அல்லவா.
இவருக்கு இத பார்த்து சொல்ல தெரியல, அவரே இந்த நம்பர் நோட் பண்ணி அங்க பார்த்து தான் எங்ககிட்ட சொல்றாரு.
எவ்வளவு கோவம்.
Come into view, the view is catching your invisible image eye candy. படத்தில் வந்து ரெண்டு காதலர்களும் சந்திக்கிறாங்க. சந்திச்சு முதல்ல வந்து சண்டை மோதல்ல ஆரம்பிக்குது, அப்புறம் வந்து காதல்ல முடியுது.
What unexpected incident.
ரெண்டு பேருமே வந்து இசைக்கலைஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இசை சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான். இந்த இசை இசை நடனம் பரதம் எதில் வேணால் நீங்கள் உங்களை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்த குழு வந்து இந்த பாட்டு வந்து ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒருத்தவங்க வந்து போகிறாங்க. அப்போ வந்து ஹீரோ பாடுற ஒரு பாட்டாக கூட இருக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து லிரிக்ஸ் வந்து வைரமுத்து, மியூசிக் வந்து ஏஆர் ரஹ்மான்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கலனா எங்க தலையை வெடிச்சிடும்.
Come into view, this the view is catching
invisible image
image eye candy.
இந்த ஸ்கூல்ல ஸ்கூல்ல எல்லாம் போயம் படிக்க வைக்காங்க பாத்தியா, அந்த மாதிரி எங்க கொஞ்சம் அப்படியே பாட்டு லிரிக்கா பாடணுங்க, அது இதுவா பண்ணணும், அது கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணுங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுத்தேன், நடனம் இசை சம்பந்தப்பட்ட காதலன் காதலி. அதுல வந்து போட்டா போட்டி நடக்கும்.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
படம் உங்களுக்கு சொல்றேன், படம் வந்து இதுதான் சங்கமம் தான்.
ஒரு பாட்டு தான் தெரியாது, ஒரு பாட்டு தான்.
வராக நதிக்கரையோரம் அந்த பாட்டு தான்.
ஒரே ஒரு பார்வையா பார்த்தேன், அதுதான் போல.
நல்லா பாத்தீங்க
சார். தூங்கிட்டா சார்.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உருட்டு.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உருத்தும்,
காணாத உருவம்
இச்சின்னு போட்டு நான் புடிச்சிருப்பேன்.
ஐ கேண்டியா?
ஆள விடுற சாமி.
கூகுள் டிரான்ஸ்லேட்ல அப்படிதான் வந்து.
அது தப்புங்க, அப்படிலாம் கூகுள்ல அப்ப நீங்க நீங்க தான் டேர்.
தப்பு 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 தப்பு.
நீங்கள் வந்து ஹிந்தி அல்லது ஹிந்தி பேசும் பெண் பேசும் நபரை காதலித்தால் நீங்கள் கேட்கும் பாடலை
கரெக்டான போச்சு. அதுதான் அவர் அதாங்க பண்றாரு, அவர் மும்பைல தாங்க இருக்காரு.
என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு தெரியாதா?
எங்க எங்க அவனே
என்னமோ ஹிந்திக்கும் இருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி.
துர்கேஸ்வரின்னு ஒரு பாட்டு இருக்கு.
ஆதி என்ன பாட்டு இருக்கு, நீ ஏதாவது குழப்பி விடு.
வேற வேற வேற.
ஆதி என்ன ஹிந்திக்கு என்ன சம்பந்தம்?
சரி, மொத ஆளா நானே இருந்துட்டு போறேன்.
இங்க பாரு, இந்த பாட்டு பாரு, கிரேஜி கிரேஜி அந்த பாட்டுக்கு போ.
டேய், அது இங்கிலீஷ்டா?
பரவாயில்ல, ஹிந்தி தானே.
அது மார்வாடிங்க.
சரி போங்க, எனக்கு என்ன அப்புறம் அப்ப
என்கிட்ட சேலஞ்ச் பண்றியா?
மார்வாடி வேற.
உட்கார்ந்து பாட்டு எழுதுங்க அப்ப உட்கார்ந்து.
எங்கேயோ போயிட்டடா நீ.
டும்கேஸ்வரி எந்த
நேர் விருப்பத்துக்காக அந்த பாட்டு போட முடியுமா?
டும்கேஸ்வரி
படம் தெரியாதுங்க.
உங்களுக்கு ஏன் அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
அந்த ஸ்டெப்
நல்லா ஆடுறீங்களா? நல்லா ஆடுறீங்க சார்.
ஆ புறாநானூறு
புறாநானூறு நல்லா ஆடுறீங்களே
சார். சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன். புறாநானூறு.
இவரோட டாஸ்க் இருக்குல்ல, அது செம மேட்ரு. எஸ்டிஆர் போன்று நடித்து பேசி எஸ்டிஆர் பாடலை பாட வேண்டும்.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இல்ல,
எனக்கு நடிக்க தெரியாதுங்க. எனக்கு
அங்க என்ன தேடுற? அங்க இல்ல, இங்க.
நடிக்க தெரியாதுங்க, எனக்கு நடிக்க தெரியாதுங்க. ஏங்க
ஐயோ, என்னால
Plants is also a living being if I'm not wrong. Okay.
Okay.
ஏங்க இது உங்க வாய்ஸுங்க, சிம்பு வாய்ஸ்.
ஏங்க கொஞ்சம் நீங்க நல்லா டீப்பா கேட்டு பாருங்களேன்.
உன் ஃப்ரெண்டே கன்வின்ஸ் ஆகல இந்த வாய்ஸ்க்கு.
சோ
என்ன பேசுற நீ?
அவரை மட்டும் கேட்க மாட்டீங்களேங்க. மும்பையை கரெக்ட் பண்ணி வச்சிருக்காருங்க ஒரு ஆளு. அவர் கரெக்டான எப்படி நீங்க எடுத்தீங்க? உங்களுக்கு உங்களுக்கும் வந்து தொடர்பு கால்ல இருந்து இருக்குன்றது எனக்கு தெரியும்.
சீட்டிங் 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 கர்த்தா தூ.
ஏய், இப்போ இந்த வீடியோலயே சொல்லிடுறேன், எஸ்டிஆர் ஃபேன்ஸ் நானும் ஒரு மிக பெரிய எஸ்டிஆர் ஃபேன் தான்.
அப்படி சொல்லிட்டு அவன்
இல்லங்க அப்படி ஏமாத்துறாங்க.
இதெல்லாம் எடிட்டிங்ல தூக்கிடுவானுங்க. ஆனா தயவு செஞ்சு நீங்களாம் நல்லா வரணும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
பாடலாசிரியர் நீங்க நீங்க வந்து நேர்ல பார்க்க விரும்புற பாடலாசிரியர்?
ஓ, Vaali sir. Vaali sir.
Suppose Vaali sir பாக்குறீங்க, என்ன கேப்பீங்க?
என்ன கேப்பீங்கன்னா, இந்த பிரியாணி படத்துல மிசிசிப்பின்னு ஒரு பாட்டு வரும், அது எப்படி எழுதுனீங்க அப்படின்னு மட்டும் கேட்பேன்.
What?
நன்றி நன்றி கேம் விளையாண்டது. மீண்டும் சந்திப்போம்.
நான் அடுத்த வாட்டி ஈஸியா கேட்கணும்.
ஈஸியா
இவ்வளவு கஷ்டமா கேட்கணும்.
அப்படியே ஐநூறு ரூபா கொடுத்துருக்கோம் சார். மைக் எடுத்து வீட்டுக்கு போக கூடாது.
ஒவ்வொரு முறையும் புதிய முயற்சி செய்கிறப்ப உங்கள்ட்ட இருந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வருது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு லவ் லெட்டர்லாம் வருதா, லவ் லைன்ஸ்லாம் வருதா, லவ் கவிதைலாம் வருதா அப்படின்னு. எனக்கு தான் தெரியும்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது உங்களுக்கும் சாங் மேலே அதிக ஈடுபாடா, உங்களுடைய டீம் கூட நான் இந்த பாட்டை விளாடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நானும் என் டீமும் ரெடி. ஒரே கண்டிஷன் தான், நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள் உங்கள் டீமை பற்றி. அதுக்கப்புறம் எங்கள் டீமே கால் பண்ணி பேசுவாங்க. நாங்கள் வந்து உங்கள் இன்டெலிஜென்ட்டான டீம் கூட வந்து நாங்கள் பாட்டோடைய ஃபேக்ட் மற்றும் பாட்டை வந்து ஜாலியாக உங்களோட வந்து இந்த கேம் வந்து விளாடுவோம். தோஸ்து படா தோஸ்து பில் பண்ண மிக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த பாட்டு வரி நம்ம வந்து கடந்து போயிடுவோம். ஆனால் அந்த பாட்டு வரி வந்து நமக்குள்ளே அப்படியே ஏதோ ஒரு விஷயம் பண்ணுன்னு சொல்லுவாங்களே, அதை நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ நிறையா லிரிக் ரைட்டர்ஸ்க்கு ஒரு விஷயம் பண்ணுற மாதிரியும் இருக்கணும், அதே மாதிரி அந்த பாட்டோடய நம்ம வாழ்வியல் இருக்கு இல்லையா, அதை சொல்கிற மாதிரியும் இருக்கணுன்றதுக்காக தான் இதை பில் பண்ணது.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள்.
மீண்டும் இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilanda ramesh. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.